Think politics நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இது Think Politics அரசியல் பழகு. இன்னைக்கு ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் நாள். தமிழகத்துல திமுக அரசு 5வது ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கிற இந்த நிலையில உலக சுற்றுச்சூழல் தினம் இன்னும் அதிக கவனம் பெறுது. சுற்றுச்சூழல் இந்த வார்த்தைக்கும் திமுகவுக்கும் எப்பவுமே ஏழாம் பொருத்தம் தான். சுற்றும் முற்றும் ஊழல் செய்யத்தான் திமுகவுக்கு தெரியும். சுற்றுச்சூழல் பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்? அதுலயும் காத்துல கூட ஊழல் செஞ்ச பெருமைக்குரியவங்க இல்லையா திமுகவினர்? காவிரியில தண்ணீர் வந்தா ஆற்று மணலை அள்ள முடியாது அப்படிங்கிறதுக்காக காவிரி பிரச்சனைய கண்டு காணாமல இருக்கிற கட்சி திமுக. திமுகவுக்கு தெரிஞ்ச சுற்றுச்சூழல் அதுதான். காவிரி பாயும் தஞ்சை தரணியை சேர்ந்தவங்க அப்படின்னு பெருமை பீத்தி கொள்ளும் திமுக தலைமை குடும்பத்தினர் தான் மீத்தேன் கையெழுத்து அப்படிங்கிற பெயர்ல காவிரி பாயிர டெல்டா பகுதிய காவு கொடுக்க முயற்சித்தவங்க. ஆமா, 2011ஆம் ஆண்டு தஞ்சை, திருவாரூர், நாகை உள்ளடக்கிய காவிரி டெல்டா பகுதியில 667 கிலோமீட்டர் பரப்பளவுல 4 வருஷங்களுக்கு மீத்தேன் எடுக்க உரிமம் வழங்கிய அரசு திமுக அரசு தான். மீத்தேன் எடுக்கிற நிறுவனத்தோட 2011ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் தேதி புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டவங்க வேற யாரும் இல்ல, அப்போ துணை முதல்வராயிருந்த மு.க. stalin அவர்கள் தான். பின்னாடி மக்கள் கிட்ட கடும் எதிர்ப்பையும் போராட்டத்தையும் பார்த்து தங்களோட முகமூடி கிழிஞ்சிடுமோ அப்படின்னு பயந்து காவிரி டெல்டா மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு கூனி குறுகி நின்னாரு இன்றைய முதலமைச்சரும் அன்றைய துணை முதலமைச்சருமான மு.க. stalin. தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்துல ONGC நிறுவனம் எண்ணெய் கிணறுகளை தோண்ட ஆய்வு நடத்த அனுமதி வழங்கிய அரசும் இந்த திமுக அரசு தான். மதுரையில நடந்த கிரனைட் முறைகேடுகள் தொடர்பா ஆய்ந்து அறிந்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பித்த சகாயம் IAS அவர்களுக்கு பாதுகாப்பை விலக்கி அவரை கைவிட்ட பெருமையும் திமுக அரசுக்கு உண்டு. இப்படி சுற்றுச்சூழலுக்கு திமுக அரசு செஞ்ச அருஞ்சேவைகளை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். குமரி மாவட்டத்துல மலை விழுங்கி மகாதேவன்களால மலைகள் மல மலன்னு மாயமாகிக்கிட்டே இருக்கு. மலைகள் மொட்டையடிக்கப்பட்டு அண்டை மாநிலமான கேரளத்துக்கு டாரஸ் லாரிகள் மூலமா கடத்தப்படுது. மதுரை கிட்ட அலங்காநல்லூர்ல 24 மணி நேரமும் இடைவேளியே இல்லாம ஒரு மலை சூறையாடப்பட்டுக்கிட்டு வருது. திமுகவோட சுற்றுச்சூழல் சீர்கேடுகளை பேச ஒரு நாள் போதாது. இதுக்கு மறுபுறமா சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு அதி முக்கியத்துவம் அளிக்கும் கட்சி அம்மா வழியில புரட்சி தமிழர் edapadi யார் வழி நடத்தும் அதிமுக கட்சி தான். பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக பொதுச் செயலாளர் edapadi யார் முதல்வரா இருந்த போது நெகிழி அப்படிங்கிற பிளாஸ்டிக்கை ஒழிக்க அவர் எடுத்த அதிரடி நடவடிக்கைய சொல்லலாம். அது மட்டும் இல்லாம edapadi தலைமையில அதிமுக ஆட்சி அமைஞ்சப்போ காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சது. சுற்றுச்சூழலை சீர்படுத்த எப்பவுமே முனைப்பா செயல்படுற கட்சி அதிமுக. எது எப்படியோ அடுத்த 2026ஆம் ஆண்டுல வரப்போகிற சுற்றுச்சூழல் நாள் மக்கள் மனங்களை மகிழ்விக்கிற இனிய சுற்றுச்சூழல் நாளாக இருக்கணும். ஆட்சி மாற்றம் நடந்து அதிமுக அரசு பதவி ஏத்தா மட்டும்தான் 2026ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் நாள் அர்த்தமுள்ளதா இருக்கும். அந்த நிலையை கொண்டு வர எல்லாரும் முயற்சிப்போம். இது Think Politics, அரசியல் பழகு.